வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, வெயிட் போடுறதுனால Arthritis வருமா? அது நம்ம எல்லாருக்கும் ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது ரொம்ப காமனாக எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூட்டு தேஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. ஸோ ஒரு ஜாயிண்ட், அதாவது ஒரு மூட்டு ஒரு ஜாயிண்ட்னா அதில் ரெண்டு எலும்புகள் சேர்ற இடம். ஸோ எலும்பு சேருது, அதை சுற்றி சில ஜவ்வுகள் மாதிரி கார்ட்லேஜு, மெனிஸ்கஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் மசில், இது எல்லாமே இருக்கிறது. அதாவது ஒரு எலும்பு வந்து செங்கல் மாதிரி, அதை பிடிச்சி இருக்கிறது மசில் வந்து சிமெண்ட் மாதிரி. இதுதான் வந்து எவ்ரி ஜாயிண்ட், அதாவது ஒரு மூட்டுங்கிறது. ஸோ இதில் ஆர்த்ரைட்டிஸுங்கிறது தேய்மானம் ஆர் அதில் ஒரு போனில் டேமேஜ் ஆகிறதா நம்ம ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அது வந்து ரெண்டு விதமாக நடக்கலாம். ஒன்று வந்து தேய்மானத்தினால வருது, அது டீஜெனரேட்டிவ் Arthritis. அது ஏஜ் ஆனால் வரலாம், இல்லை இந்த எஸ்பெஷலி வெயிட் போடுறவங்களுக்கு அந்த அந்த ரெண்டு மூட்டு உராயும் போது இதுமாதிரி வரலாம். அதே மாதிரி இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ்மாங்க. இப்போ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு, சொரியாட்டிக் Arthritis, அது மாதிரி இந்த இன்ஃபெக்ஷன் அது மாதிரிலாம் வரனாலையும் Arthritis வரலாம். சரி, வெயிட் போட்டால் எப்படி Arthritis வரும்? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாவே வெயிட் பேரிங் ஜாயிண்ட், இப்போ வந்து நீ ஜாயிண்ட்டு இல்லை ஆங்கிள் ஜாயிண்ட்டு, நம்ம மூட்டு முட்டி இல்லைன்னா ஆங்கிள் ஜாயிண்ட்டு, குதிகால், அதுமாதிரி இடுப்பு, இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போன் ஜாயிண்ட் ஜாயிண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்ம வெயிட்டை தாங்கக்கூடியது. மற்ற இடத்துல பார்த்தா ஜாயிண்ட்ஸ் இருந்தாலுமே இது ரொம்ப வெயிட்டை ரொம்பலாம் தினம் தாங்காது. நீங்கள் நின்னாலும் சரி நடந்தாலும் சரி இந்த வெயிட் பேரிங் ஜாயிண்ட்ஸ் வந்து நிறைய வேலை செய்யும். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாயிண்ட் ரெண்டு போன் இருக்கிற இடத்துல ஒரு கேப் இருக்கும். ஒரு நமக்கு ஒரு எக்ஸ்ரே, அதனால தான் டாக்டர் நீ பெயின்னு போனீங்கன்னா ஒரு எக்ஸ்ரே எடுப்பாங்க. எக்ஸ்ரேல அது பார்க்கும்போது ஆமாம் உங்களுக்கு முட்டி தேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த கேப் குறைஞ்சிருக்கா, அது ஒரு சிம்பிளாக புரியுறதுக்காக சொல்கிறேன். அதுமாதிரி இருக்கான்னு பார்த்து ஆமாம் உங்களுக்கு முட்டி தேஞ்சிருக்கு அப்படிங்கலாம் சொல்கிறது வந்து அந்த கேப் வந்து நம்ம வெயிட் போட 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 குறைஞ்சி ரெண்டு முட்டும் ரெண்டு எலும்பும் தேய்றது தான் அந்த இது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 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 ஐடியல் பாடி வெயிட், ஒருத்தர் வந்து ஒரு 60 கிலோ இருக்க வேண்டியவர் 65 கிலோலாம் வந்துட்டார் அப்படிங்கும் பொழுது, அதாவது உடம்புலேருந்து 5லேருந்து 10% சதவீதம் வெயிட் அதிகரிக்கும் பொழுது இந்த தேய்மானம் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த எலும்புகள் உரசி உரசி நாளடைவில் நிற்கிறது, நடக்கிறது. இப்போ சிலருக்குலாம் ஜாப் நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும், சிலர்லாம் நின்றுக்கிட்டே இருக்கணும், இல்லை வீட்டு மாடிப்படி ரொம்ப ஏறுறவங்க, இதை மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு வெயிட் அதிகரிக்கும் போது இது வந்து ரொம்ப வேகமாக நடந்து இந்த உரசி முட்டி தேயலாம். இது ஒரு பார்ட். ரெண்டாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், உடல் பருமன், அதாவது Obesity யில் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து எப்போவுமே ரணமாக இருக்கிற மாதிரி, அதாவது இன்ஃப்ளமேஷன், பாடியில் வந்து எல்லா செல்களும் இன்ஃப்ளேம்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வர்ற பிரச்சனையை, அதாவது Arthritis வேறு ரீசனில் வந்தால் கூட அதை ஜாஸ்தி பண்ணும். ஸோ அதை வந்து எலும்பு டைரெக்டாகவே அதை அஃபெக்ட் பண்ணலாம். அந்த இன்ஃப்ளமேட்டரி செல்ஸ் அந்த எலும்பு ஜாயிண்டில் உள்ள எலும்பை டேமேஜ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ருமட்டாய்டு Arthritis இருக்குது. அது வந்து உங்களுக்கு வெயிட்டே இல்லாட்ட கூட இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ்லாம், இது வந்து இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ்மாங்க. இது வந்து ஒல்லியாக இருக்கார் அவர் கூட இந்த Arthritis வரும். அவங்களுக்கு யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு இல்லைன்னா சொரியாட்டிக் Arthritis, இப்போ ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் சொல்லுவாங்க, அது அவங்களுக்கும் இந்த ஜாயிண்ட்டை அஃபெக்ட் ஆகலாம். இல்லை யூரிக் ஆசிட் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கும் அதனால அதெல்லாம் வரலாம். ஸோ அதுவும் அது மாதிரி ஒரு Arthritis வந்தாலும் இந்த இன்ஃப்ளமேட்டரி செல்ஸ்னால் அதை வந்து ஜாஸ்தி தான் பண்ணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? எல்லா வியாதிக்கும் நம்ம சொல்கிற மாதிரி குறைஞ்சதுலேருந்து ஒரு 5 கிலோலேருந்து 7 கிலோ, அதாவது 10%, அது 5லேருந்து 10% அது பாடி வெயிட்டை குறைங்க. வெயிட்டை குறைச்சாவே நீங்கள் வந்து ஒரு 80% உங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் எந்திரிச்சு நின்னாவே உங்கள் வெயிட் போய்ட்டு அழுத்தும். ஸோ வலி வரதான் செய்யும். ஸோ அதனால் வெயிட்டை கம்மி பண்ணுங்கள். ஸோ வெயிட் போடாமல் பார்த்துக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. அடுத்தது இது ஒரு பாட்டு. அடுத்தது அந்த நான் சொன்னேன் இந்த செங்கலை வந்து சிமெண்ட் மாதிரி பிடிச்சிருக்குது மசில்ஸ். ஸோ அதை வந்து என்ன பண்ணணும்? ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கு சில எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ கியூ ட்ரில் எக்ஸசைஸ் அது மாதிரி டாக்டர்ஸ் அவங்க கரெக்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த எக்ஸசைஸை பண்ணணும். ஸோ அது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து எலும்பு வெயிட்டை குறைச்சிறது ஒரு பாட்டு. அடுத்தது அதை சுற்றி இருக்கிற ஜவ்வு மசில் இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கு உங்கள் டாக்டர்ஸ் எக்ஸசைஸ் தான் பண்ணுவாங்க. இல்லை அதுக்கு மேலே ரொம்ப டேமேஜ் இருக்குது அப்படி இருந்து ஸ்டெபிலிட்டி இல்லை, ஸோ நடக்கும்போது தடுமாறுறாங்க, அடிக்கடி கீழே விழுந்துடுறாங்க, ஃப்ராக்சராக இதுமாதிரிலாம் இருந்தால் அது அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட்டில் வந்து மாத்திரையை தவிர ஏதாவது ஆப்ரேஷன் எதுவும் பண்ணுவாங்க தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ உடல் பருமன், அதாவது Obesity ஆர் குண்டாக இருக்கிறவங்களுக்கு Arthritis வேகமாக சீக்கிரமாக சின்ன ஏஜ்லேயே வரலாம். ஸோ வெயிட்டை குறைங்க, இல்லை வெயிட்டை போடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.